அறுபது வயசுக்கு மேல் கால்களில் ஏற்படும் கால்களில் எறும்புகள் ஊர்வது போன்ற மதமதப்பு அல்லது கூச்ச உணர்வு, நீண்ட நேரம் உட்கார்ந்த பிறகு கால்களில் பாரம் அல்லது வீக்கம் ஏற்படுவது, இரவில் தூங்கும் போது கெண்டைக்காலில் திடீரென ஏற்படும் தசைப்பிடிப்பு, சாதாரண வானிலையிலும் பாதங்கள் தொடர்ந்து ஜில்லென்றிருக்கும், நீண்ட நாட்களாக தீராத முழங்கால் அல்லது முதுகுவலி. இந்த அறிகுறிகளுக்கான மூல காரணங்களை நாம் புரிந்து கொண்டால் மட்டுமே அதற்கான சரியான தீர்வை நம்மால் காண முடியும். வாருங்கள், அந்த காரணங்களைப் பற்றி விரிவாகப் பார்ப்போம். ஒன்று. உடல் அமைப்பு மற்றும் அழுத்தம், பிசிக்கல் பிரஷர். நம்ம நரம்புகள் ஒரு மெல்லிய ஒயர் மாதிரி. அது மேல ஏதாவது அழுத்தம் கொடுத்தா கரண்ட் பாஸ் ஆகாது இல்லையா? அதேதான் இங்கேயும் நடக்குது. உதாரணமா, வயசான காலத்துல நம்ம முதுகெலும்பு தட்டுகளுக்கு டிஸ்கியஸ் நடுவுல இருக்கிற இடைவெளி குறையும். இதனால நரம்பு நசுக்கப்படலாம். நீங்க ரொம்ப நேரம் குனிஞ்சு வேலை பார்க்கறீங்க, இல்லனா ஒரே இடத்துல சாய்ஞ்சு உட்கார்ந்து டிவியோ போனோ பாக்குறீங்கன்னா அந்த தப்பான பொசிஷன் உங்க நரம்புகளை அழுத்தும். இதனால தான் கால்ல ஒருவித குடைச்சலும் வலியும் வருது. இரண்டாவது, ஊட்டச்சத்து குறைபாடு, நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி. எலக்ட்ரிக் ஒயருக்கு மேல எப்படி ஒரு பிளாஸ்டிக் கவர் இன்சுலேஷன் இருக்கோ, அதே மாதிரி நம்ம நரம்புகளுக்கு மேல மையோலின் ஷீத், மைலின் ஷீத் அப்படின்னு ஒரு பாதுகாப்பு உறை இருக்கு. நம்ம உடம்புல வைட்டமின் பி பன்னிரண்டு, பி ஒன்று அப்புறம் மெக்னீசியம் சத்து கம்மியாச்சுன்னா அந்த பாதுகாப்பு உறை தேஞ்சு போகும். உதாரணமா, ஒரு ஒயர்ல மேல இருக்கிற பிளாஸ்டிக் பிஞ்சு போனா எப்படி ஷார்ட் சர்க்கியூட் ஆகுமோ, அப்படி அந்த உறை பலவீனமானா நரம்புல சிக்னல் சரியா போகாது. அதனால தான் அந்த எறும்பு ஊர்ற மாதிரி கூச்ச உணர்வு ஏற்படுது. மூன்றாம், இரத்த ஓட்டம் தடைபடுதல், பூர் பிளட் சர்க்குலேஷன். நம்ம உடம்புல இருக்கிற நரம்புகளுக்கு தேவையான தீனி ஆக்சிஜன். இது ரத்தம் மூலமா தான் போகணும். உங்களுக்கு சர்க்கரை நோய் டைப் டூ இருந்தாலோ அல்லது கொழுப்பு கொலஸ்ட்ரால் அதிகமா இருந்தாலோ இரத்த குழாய்கள் சின்னதாகிடும். உதாரணமா, ஒரு செடிக்கு போற தண்ணி குழாய லேசா மிதிச்சா தண்ணி கம்மியா போகும் இல்லையா? அதே மாதிரி இரத்த குழாய் சுருங்குறப்போ கால்களுக்கு போற ரத்தம் குறைஞ்சிடும். இதனால தான் பாதம் எப்பவும் ஜில்லுன்னு இருக்கிறதும் தசைப்பிடிப்பு வர்றதும் நடக்குது. சரி, இப்போ வலி எதனால வருது? நரம்பு ஏன் பலவீனமாகுதுன்னு காரணங்களையெல்லாம் தெளிவா பார்த்துட்டோம். இந்த வலிக்கு மாத்திரை மருந்தே இல்லாம வீட்ல இருக்கிற பொருளை வச்சே ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னு நீங்க கேக்குறது எனக்கு புரியுது. கண்டிப்பா இருக்கு. ரொம்ப எளிமையானதுதான், ஆனா இதோட பலன் ரொம்ப அதிகம். தீர்வு ஒன்று, மூலிகை கலந்த வெந்நீர் ஒத்தடம். முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்னு பார்த்திடலாம். வெந்நீர், உங்க கால் சூடு தாங்குற அளவுக்கு இருந்தா போதும். எப்சம் உப்பு, எப்சம் சால்ட். இதுல இருக்க மெக்னீசியம் தசை பிடிப்பை உடனே குறைக்கும். இரண்டு பெரிய ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கல் உப்பு, வீக்கத்தை குறைக்க இது ரொம்ப உதவும். ஒரு பெரிய ஸ்பூன். மஞ்சள் தூள், இது ஒரு இயற்கையான கிருமி நாசினி. வலியை குறைக்க இதுக்கு நிகர் எதுவுமே இல்லை. ஒரு சின்ன ஸ்பூன். புதினா அல்லது லாவெண்டர் எண்ணெய், இது கால்களுக்கு நல்ல ஒரு ரிலாக்ஸை கொடுக்கும். ஒரு ஐந்து முதல் ஆறு சொட்டுக்கள். இதை எப்படி செய்யணும்? செய்முறை: ஒரு பெரிய டப் அல்லது வாளியில உங்க கணுக்கால் வரைக்கும் மூழ்கிற அளவுக்கு வெந்நீரை ஊத்திக்கோங்க. அதுல எடுத்து வச்சிருக்க எப்சம் உப்பு, கல் உப்பு, மஞ்சள் தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கிடுங்க. இந்த சிகிச்சையை செய்யறதுக்கு சரியான நேரம் சாயங்காலம் அல்லது ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடிதான். ஏன்னா அப்பதான் உங்க உடம்பு முழு ஓய்வுல இருக்கும். ஒரு சேர்ல வசதியா உட்கார்ந்துட்டு உங்க ரெண்டு காலையும் அந்த தண்ணிக்குள்ள வைங்க. ஒரு பதினைந்திலிருந்து இருபது நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த நேரத்துல நீங்க ஃபோன் பார்த்துட்டு இருக்காம கண்ணை மூடி மெதுவா மூச்சை உள்வாங்கி வெளிவிடலாம். இல்லனா உங்களுக்கு பிடிச்ச புத்தகத்தை படிக்கலாம். மனசு ரிலாக்ஸ் ஆனா நரம்புகளும் ரிலாக்ஸ் ஆகும். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு தண்ணிக்குள்ளேயே உங்க பாதங்களையும் அந்த கெண்டைக்கால் சதைகளையும் மெதுவா கைவிரலால மசாஜ் பண்ணி விடுங்க. எந்த இடத்துல வலி அதிகமா இருக்கோ அங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுங்க. இருபது நிமிஷம் முடிஞ்சதும் கால்களை வெளியே எடுத்து ஒரு துண்டால மெதுவா ஒத்தி எடுங்க. தேய்க்க கூடாது, ஒத்திதான் எடுக்கணும். முக்கியமா கால்ல உடனே ஃபேன் காத்தோ இல்ல குளிர்ந்த காத்தோ படாம பாத்துக்கோங்க. அப்பதான் அந்த சூடு நரம்புகளுக்குள்ள இறங்கும். வாரத்துல மூணு நாள் செஞ்சு பாருங்க. இந்த ஒரு இருபது நிமிஷ வைத்தியம் உங்க உடம்புல எவ்ளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் தெரியுமா? நரம்புகள் ரிலாக்ஸ் ஆகும். எப்சம் உப்புல இருக்கிற மெக்னீசியம் அப்படியே உங்க தோல் வழியா உள்ள போய் நசுங்கி போய் இருக்கிற நரம்புகளை தளர்த்தி விடும். அப்படி உங்க நரம்பு மேல இருக்கிற அழுத்தம் குறைஞ்சு அந்த எறும்பு ஊர்ற மாதிரி இருக்கிற நமநமப்பு மெதுவா குறைய ஆரம்பிக்கும்.
ரத்த ஓட்டம் சூப்பரா நடக்கும். நம்ம ஊர்ல ரோட்டை அகலப்படுத்தினா வண்டிங்க வேகமா போகும் இல்லையா? அதே மாதிரி இந்த வெந்நீர் சூடு உங்க இரத்த குழாய்களை விரிவடையச் செய்யும். இதனால கால்களுக்கு தேவையான ரத்தமும் ஆக்சிஜனும் தடைய இல்லாம போய்ச் சேரும். இதனால கால் எப்பவும் ஜில்லுன்னு இருக்கிற அந்த பிரச்சனை காணாம போயிரும். வீக்கமும் வலியும் ஓடிப் போயிரும். மஞ்சள் ஒரு இயற்கையான மருந்து. உப்பும் மஞ்சளும் சேர்ந்து வேலை செய்யும் போது மூட்டுல இருக்கிற வீக்கத்தையும் தசை வலியையும் அப்படியே உறிஞ்சி எடுத்துடும். நிம்மதியான தூக்கம் வரும். நிறைய பேருக்கு கால் வலியாலேயே ராத்திரி தூக்கம் வராது. இந்த ஒத்தடம் உங்க முழு உடம்பையும் ரிலாக்ஸ் பண்ணி ஒரு அமைதியான நிலைக்கு கொண்டு வரும். தசை பிடிப்புக்கு முற்றுப்புள்ளி. ராத்திரி திடீர்னு கெண்டைக்கால் சதை இழுத்துக்கிட்டு அம்மான்னு கத்த வைக்கும் பாருங்க. அந்த தசை பிடிப்புக்கு கிராம்ப்ஸ் முக்கிய காரணமே மெக்னீசியம் சத்து கம்மியா இருக்கிறது தான். இந்த எப்சம் உப்பு ஒத்தடம் அந்த சத்தை ஈடுகட்டி தசைப்பிடிப்பு வராம தடுக்கும். இதை எப்பப்போ செய்யணும்? எத்தனை தரம் செய்யணும்? உங்களுக்கு இப்போ வலி ரொம்ப அதிகமா இருக்கு, கால் பயங்கரமா மத மதப்பா இருக்குன்னா முதல் பத்திலிருந்து பதினைந்து நாளைக்கு தொடர்ந்து தினமும் ஒரு முறை இதை செஞ்சுடுங்க. அப்போதான் அந்த தேய்மானம் அடைஞ்ச நரம்புகள் மெதுவா பழைய நிலைக்கு திரும்பும். ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு உங்களுக்கு வலி நல்லா குறையிறது உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் தினமும் செய்யணும்னு அவசியமில்லை. வாரத்துல ஒரு மூணு இல்லனா நான்கு நாள் செஞ்சாலே போதும். சியாட்டிக் நரம்புக்கான ஸ்பெஷல் பயிற்சி, சயாட்டிக் நர்வ் ஃப்ளாசிங். முதல்ல ஒரு நாற்காலியில நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்துக்கோங்க. கூன் போடாம நேரா உட்கார்றது ரொம்ப முக்கியம். இப்போ உங்களுக்கு எந்த கால்ல வலி இருக்கோ அந்த சமயம் அந்த காலை மெதுவா அப்படியே நேரா முன்னாடி தூக்குங்க. கவனிங்க, உங்க கால் மேல எழும்போது உங்க தலைய மெதுவா பின்னாடி சாய்ச்சு மேல கூரைய பார்க்கணும். அதாவது கால் மேல போனா தலையும் மேல போகணும். இப்போ காலை மெதுவா கீழே இறக்குங்க. கால் கீழே வரும்போது உங்க தலைய மெதுவா குனிஞ்சு தாடை வந்து உங்க மார்புல முட்டுற மாதிரி கீழே பார்க்கணும். அதாவது கால் மேல போனா தலை பின்னாடி போகணும், கால் கீழே வந்தா தலை குனியணும். ஒரு ஊஞ்சல் ஆடுற மாதிரி இந்த அசைவு இருக்கணும். விபரீத கரணி, சுவற்றில் கால் வைக்கும் பயிற்சி எப்படி செய்யணும்? தரையில ஒரு பாயோ இல்ல மெத்தையோ விரிச்சு சுவற்றுக்கு பக்கத்துல படுத்துக்கோங்க.
இப்போ உங்க ரெண்டு கால்களையும் மெதுவா தூக்கி சுவற்று மேல நேரா சாத்தி வைங்க. உங்க உடம்பு தரைக்கும் சுவற்றுக்கும் இடையில எல் வடிவத்துல எல் ஷேப் இருக்கணும். உங்க இடுப்பு பகுதி சுவற்றுக்கு எவ்வளோ நெருக்கமா இருக்க முடியுமோ அவ்வளோ நெருக்கமா இருக்கட்டும். கைகளை ரெண்டு பக்கமும் ரிலாக்ஸா போட்டுட்டு அப்படியே ஒரு ஐந்து நிமிஷம் அமைதியா இருங்க. இதனால என்ன நடக்கும்? பொதுவா ரத்தம் மேல இருந்து கீழே தான் பாயும். ஆனா இப்படி காலை மேல தூக்கி வைக்கும்போது கால்ல தேங்கி இருக்கிற ரத்தம் திரும்பவும் இதயத்துக்கு வேகமா பாய ஆரம்பிக்கும். இதனால கால்கள்ல இருக்கிற வீக்கம் குறையும், ரத்த ஓட்டம் அப்படியே ஜெட் வேகத்துல அதிகமாகும். தீர்வு ரெண்டு, பூண்டு பால். ஒரு மூன்றிலிருந்து நான்கு பூண்டு பற்களை எடுத்துக்கோங்க. அதை அப்படியே போடாம லேசா நசுக்கி ஒரு கிளாஸ் பால்ல போடுங்க. நசுக்கி போட்டாதான் அதோட சத்து முழுசா பால்ல இறங்கும். இப்போ இந்த பாலை அடுப்புல வச்சு மிதமான தீயில நல்லா கொதிக்க விடுங்க. பூண்டு நல்லா வெந்து அந்த பால்ல வாசம் வரணும். சிலருக்கு இதோட டெஸ்ட் பிடிக்காம இருக்கலாம். அப்படி இருந்தா அதுல ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் இல்லனா ஒரு ஸ்பூன் தேன் கலந்துக்கோங்க. இது டெஸ்டையும் கொடுக்கும், நரம்புக்கும் இன்னும் நல்லது. இந்த பாலை ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி இளஞ்சூடா குடிச்சிட்டு படுங்க. இந்த கால் வலி, மதமதப்பு இதெல்லாம் வயசாயிட்டாலே வர்றதுதானேன்னு அலட்சியமா விட்டுறாதீங்க. உங்க உடம்பு உங்களுக்கு குடுக்கிற ஒரு எச்சரிக்கை மணிதான் இந்த அறிகுறிகள். இன்னைக்கு நாம பார்த்த இந்த எளிய வீட்டு வைத்தியங்கள், நரம்பு பயிற்சிகள், அப்புறம் அந்த பூண்டு பால், இது எல்லாத்தையும் ஒரு ஒரு மாசம் முறைப்படி செஞ்சு பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க நண்பர்களுக்கும், குறிப்பா உங்க வயசுல இருக்கிற மத்தவங்களுக்கும் இத பகிருங்க. அவங்களும் பயன் பெறட்டும். இல்ல இத செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு கிடைச்ச பலனை பத்தி சொல்லணும்னாலோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஆரோக்கியமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. நன்றி.